வணக்கம், நான் உங்கள் தோழி Narmatha. Welcome to Narmatha lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டு செடியில இருந்து காய்கறி எல்லாத்தையும் நம்ம வந்து பறிக்க போறோம். கிளைமேட் வந்து சூப்பரா இருக்கு. இன்னைக்கு பறிச்சாதான் உண்டுங்க. ஏன்னா நிறைய காய்கறி வந்துட்டு வீணா போகுது. பாருங்க, பச்சை மிளகாய் எல்லாமே பழுத்து வீணா போகுது, கத்திரிக்காய் எல்லாமே முத்தி போகுது. அதனால இன்னைக்கு கண்டிப்பா பறிச்சே ஆகணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபுல்லா பழுத்த மிளகா தான். கிளைமேட் செம சூப்பரா இருக்குங்க. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல.
எனக்கு கேக்குது.
உங்களுக்கு கேட்கும், அவங்களுக்கு கேக்குதான்னு தெரியல. பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேகமா பறிச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, இப்ப நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே எவ்வளவு பறிச்சுட்டேன் பாருங்க. இங்க பாருங்க, இங்க காமிங்க போட்டோம். இங்க பாருங்க எவ்வளவு பழம் பாருங்க, செம்மையா இருக்குல்ல பார்க்கவே.
ம். இந்த பாருங்க, அது ஃபுல்லா இருக்கு.
ஏங்க இது புடிங்க ஒரு நிமிஷம், நான் பறிக்கிறேன். பாருங்க எவ்வளோ தூரம் வீணா போயிருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இது எல்லாமே வீணா போயிருக்கு. ஐயோ பூச்சி, அம்மா பூச்சி, அம்மா பூச்சி. பாருங்க, இது எல்லாமே வீணா போயிருக்கு பாருங்க. பறிக்காம விட்டதுனால எல்லாம் வீணா போயிடுச்சு.
நாங்களும் பிரிப்போம்.
என்னதுங்க
நாங்களும் பிரிப்போம்.
பறிங்க, கண்டிப்பா நீங்க பறிச்சு தான் ஆகணும். ஏன்னா டைம் இல்லை, மழை வேற வர மாதிரி இருக்கு, கிளைமேட் நல்லா இருக்கு.
ம்.
சீக்கிரமா எல்லாத்தையும் பறிச்சுட்டு ஓடிடலாம்.
ஆமாம்,
ஓகே, என்ன சொல்றீங்க?
ஓடிடலாம்.
இன்னும் எல்லாம் பறிக்கணும். பாருங்க எவ்வளோ பழுத்த மிளகா கீழே வீணா போய் கிடக்குது பாருங்க. இன்னைக்கு எல்லாத்தையுமே பறிச்சே ஆகணுங்க. இன்னைக்கு பறிக்கலாம் நாளைக்கு பறிக்கலாம்னு விட்டு விட்டு ஃபுல்லாவே வீணா போயிருக்குங்க. பாருங்க, ஒரு டப்பால வந்து பறிச்சதுக்கே இவ்வளோ தூரம் வந்துருச்சுங்க நமக்கு பழுத்த மிளகா. இன்னும் வந்துட்டு 4 டப்பா இருக்குங்க. செம்மையா இருக்குங்க கிளைமேட்டு. மீதி பறிச்சுட்டு நான் காமிக்கிறேன், ஓகேவா? இங்க பாருங்க, ஒரு தட்டு வந்துட்டு ரம்பிடுச்சு, இன்னொரு தட்டு வந்துட்டு எடுத்திருக்கோம். இருங்க இருங்க, வச்சிருக்கு
எங்க
இதை வைக்கிறதுக்கு மழை வேற வருது.
தட்டா போடுறா. Chilli rice.
எப்படி இருக்கு பாருங்களேன். இங்க காமிங்களேன் அழகா பாருங்களேன். இது கீழே பாருங்களேன், இப்படி தெரியுதா? பாருங்க, ஃபுல்லா எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ தூரம். என்னங்க?
சவுண்டு கேக்குதுல்ல?
இல்லை இல்லை, கொக்கு ஏதோ கத்துற மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு எங்கள் வீட்டு கோழி குஞ்சுங்க 4 குஞ்சியை வந்துட்டு ஏதோ தூக்கிட்டு போயிடுச்சுங்க. கஷ்டமாக போயிடுச்சு இன்னைக்கு இல்லைங்க. இப்போ 3 3 கோழி குஞ்சு தாங்க இருக்கு.
ம். ஆமாம்,
7ல்
நீ கீரி உள்ள பையன்
கீரி புள்ள தாங்க.
அவன் ஒரு நாள் சூப் வச்சு தந்துடலாம்.
உள்ளே இருந்துட்டோம் இன்னைக்கு. எப்பயுமே வெளியில தான் உட்காந்துருப்போம். இன்னைக்கு மழை பெய்யறதுனால உள்ளே இருந்தோம்.
அவனுக்கு ஒரு பாயசத்தை போடணும்.
ஆமாம், யாருக்கு?
கீரி பிள்ளை பையன்.
கீரி பிள்ளைக்கா? ம். என்னாச்சு, கீழே வந்துச்சா? சரி சீக்கிரம் பாருங்க, மழை வர மாதிரி வேற இருக்கு.
இல்லை, காற்று தான், காற்று தான்.
காற்று தான் அடிக்குது, மழை வராதுல்ல? வராமல் இருந்தால் போதும்.
எப்படி இருக்கு பாருங்களேன் கிளைமேட்டு.
இது பந்தல் எப்படி சாஞ்சிச்சுன்னா?
சாஞ்சிடுச்சு.
ம்.
காற்று அடிக்குதுல்ல.
அடிக்கிற காற்றுக்கு அப்படியே நாட்டின்னு போகுது.
ம்
கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருக்குது.
ம் ம்
சகப்பு கலரில் இருக்குது, பார்த்தா கீழே பச்சை கலரில் இருக்குது பாதி.
பார்த்தா ஒன்றுமே இல்லாத மாதிரி தானே அங்கே இருக்கு.
ம்
இப்போ பாருங்களேன் எவ்வளோ தூரம் இருக்கு கீழேன்னு. இல்லை?
ம். இங்கே இங்கே வாங்க, இங்கே கம்மிங்க. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு பாருங்க. அப்படியே இப்படி பிச்சிட வேண்டியதான். ஐயோ, பிக்கிறதுக்குள்ளே கிளையும் வந்துடும்.
சரி, எப்போ இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு எப்போ பறிக்கிறதுன்னு. முன்னெல்லாம் பறிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கும். இன்னைக்கு என்னன்னு தெரியல, இன்னும் இவ்வளோ இருக்கா, ஐயோ இவ்வளோ பறிக்கணுமா அப்படின்ட்டு தோணுது. ஏன்னா கிளைமேட் வந்துட்டு அது மாதிரி இருக்குங்க, மழை வர மாதிரி. இல்லைனாக்கா பொறுமையாக பறிக்கலாம் அழகாக, இல்லைங்க?
ஆமாம் ஆமாம்.
இப்போ நம்ம வந்து வீடியோ வேற எடுத்துகிட்டு இருக்கோம்ல, பாதியிலே வந்துட்டு மழை வந்துச்சுனாக்கா ஒன்றுமே பண்ண முடியாது நம்மளால்.
குடுக்குன்னு வீட்டுக்கு ஓட்டிட்டு வேண்டியதான்.
ஆமாம், என்ன பண்ணுறது? எப்படி பாருங்களேன், ரெட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குல்ல.
ம்.
ம்.
கிளி மாதிரி இருக்குல்ல?
ஆ, கிளி.
கிளி கிளி மாதிரி.
ஆமாம், ரெட் கலர்.
கிளி பச்சை கலர்லேயும் மூக்கு ரெட் கலர்லேயும் இருக்கிற மாதிரி இது தென் ரெட் கலரில் இருக்குது.
ஆ ஆ ஆ அந்த ரெட் கலரில் இருக்குது இது. இது ஓரளவுக்கு எல்லாமே பறிச்சாச்சு இந்த செடியில், இல்லைங்க?
ம்.
கீழே வேற நிறையா உந்து வேற கிடக்கு.
நான் எடுத்துக்கிறேன் விடு.
ம். ஒரு சில பச்சை மிளகாவும் இதில் இருக்குங்க, தனியாக பிரிக்கணும் அப்புறமா.
ம்.
இப்போதைக்கு அவசரத்தில் அடி போட்டாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் பறிக்க போகிறோம். வாங்க, கத்திரிக்காய் நான் பறிச்சிடுறேன் பாருங்க.
வாங்க பெருக்கலாம்.
இதை பிடிங்க.
பாருங்க,
இப்போ முத்தி இருக்கிறத மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம், சின்னதெல்லாம் வேண்டாம். பாருங்க எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா?
எடுங்க.
அவ பேச்சுன்னு
பாருங்க, குட்டி குட்டி வெறும் ரொம்ப முத்திடுச்சு.
ஆமாம்,
அதெல்லாம் பறிச்சுட்டேன். பார்க்க சின்னதாக தான் இருக்கு, ஆனால் முத்தி போன மாதிரி இருக்கு காய்.
எல்லாம் வெரைட்டி வேற.
அதனால இது பாருங்க, சின்னதாக இருக்கு, ஆனால் முத்திடுச்சு இதெல்லாம். அதனால பறிச்சுட்டேன். இந்த சைடு வாங்க, இதுல ஏதாவது காய் இருக்கா பாருங்க. இல்லையோ?
இருக்கான் இருக்கான், அங்கிட்டு இருக்கான்.
இது முத்திடுச்சு. இது சின்னதாக தான் இருக்கு, ஆனால் நல்லா முத்திடுச்சு. அவ்வளோதானாங்க.
அவ்வளோதான்.
நெக்ஸ்ட்
வாங்க.
இதில் பறிச்சிடலாமா?
ம்,
இதெல்லாம் முத்திடுச்சு, பறிக்கிற ஸ்டேஜ் தான் இதெல்லாம். இதுல ஏதாவது இருக்கானா?
இருக்கா இருக்கான், ரெண்டு பேர் இருக்கானு.
அவ்வளோதானா?
கத்திரிக்காய் எங்கே இருக்குன்னு தானே தெரியுங்க. இதோ பாருங்க,
கையால் எடுத்து காமிங்க.
தெரியுதா? அப்படியே திராட்சை பழம் மாதிரி கரு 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 கருன்னு தொங்குது பாருங்க. எப்படி?
நிறைய காய்ச்சிருக்கு இல்லைங்க?
ஆமாம், இங்கே பாருங்க.
ஒன்றும் நல்லா பெருசு பெருசா இருக்கு. இன்னும் பெருசா வரும் போலங்க இது.
ஆமாம், தெரிகிறதா? எல்லாம் இலைக்கு மறையில் மறைஞ்சிட்டு இருக்குது. இதோ பாருங்க, இங்கிட்ட ஒருத்தன் குட்டியாக இருக்கிறான்.
தெரியுதுங்களா?
இந்த பாருங்க.
எப்படி இருக்காங்க பாருங்க எல்லாம்.
ம்,
அதே மாதிரி இது தூக்குறேன் பாருங்க, தெரியுதா பாருங்க? பாருங்க, தெரியுதுங்க.
எல்லாம் எல்லாம் பலு தூக்குற குண்டு மாதிரியே இருக்குது.
நல்லா பெருசா இருக்க, தூக்க முடியல என்னால.
ம்,
சரி, எல்லாத்தையும் பறிச்சிடலாமா?
ஆமாம், வாங்க.
இப்போ வந்துட்டு இந்த கத்திரிக்காய் முன்னாடி நம்ம பறிச்சோங்க.
இப்போ காமிச்சோம்ல, இப்போ காமிச்ச கத்திரிக்காய் பிரிக்க போகிறோம்.
இப்போ வந்து குண்டு கத்திரிக்காய் பறிக்க போறோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்களேன். என்னோட ஒரு கை சைஸ் பறிச்சிடலாமா? பறிக்கலாமாங்க?
பிரிக்கலாமே,
அப்பா நல்லா முத்திடுச்சு போல. எல்லாத்தையும் பறிச்சிடலாமா? அப்பா
பிரிச்சிடலாம்.
இதெல்லாம் முத்திடுச்சு. இப்போ பாருங்க, பெரிய கத்திரிக்காய் ஒண்ணு நான் காமிக்கிறேன். இங்க பாருங்க, தெரியுதுங்களா? எவ்வளவு பெருசு பாருங்க.
ம் ம் கை கை
பாருங்க, எவ்வளோ பெருசு. ஏறிட்டே ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இதோ பாருங்க, நான் ஒன்று கத்திரிக்காய் பிரிச்சிட்டேன். என்னடா பிரிச்சிட்டு இருக்க நீன்னு தெரியலையே.
ஏன் போட்டோ?
வேகமாக பெரி, பொழுதே போகுது. நீ பிரிக்க கத்திரிக்காய் பிரிக்கிறதுக்குள்ளார
அவ்வளோதானா இருக்கா? இந்தாங்க, தட்டில் வச்சுட்டு வந்துடுங்க.
இருக்கு. ஆனால் குட்டி குட்டிய குட்டி குட்டியா இருக்கு.
தட்டில் வச்சுட்டு வாங்க. பார்த்து பார்த்து.
ஓகே விட்டான்.
இங்கே பாருங்க, பெருசு இங்கே ஒன்று இருக்கு. இதோ பாருங்க, தெரியுதுங்களா?
ம் ம் ஆ இல்லை தெரியல இரு.
இங்கே பாருங்க.
ஆ இப்போ தெரியுது. நான் தான் பிரிப்பேன் இதை.
ஐயோ, அது பிச்சுக்கிச்சிங்க.
நான் எங்கே பிரித்தேன், அதே பிச்சுக்கிச்சு.
ஆமாம் சரி, மற்றதெல்லாம் இது இருக்கட்டும், சின்னதெல்லாம். இந்தாங்க.
ம் இவன்
ஆமாம், பறிச்சிடலாமா?
ம்
ஆமாம், இந்தாங்க, மற்றது இருக்கட்டும். ஏய், இங்கே பாருங்களாங்க, பச்சை கலரில் இருக்கு. இது ரொம்ப முத்திடுச்சுங்க, பழுக்குதுன்னு நினைக்கிறேன். விட்டுறவா?
ஆ விட்டுரு விட்டுரு.
இது வந்து விதைக்கி விட்டுடலாங்க. இது வந்து கலரே மாறிடுச்சு பாருங்க, பழுக்குது.
ம்
இப்படியே இருக்கட்டும் விதைக்கி.
நல்லா இருக்குது கத்திரிக்காய். குண்டு குண்டு கத்திரிக்காய், இவ்வளோ கத்திரிக்காய்.
சரி, இங்கே வாங்க. வேற ஒரு எம்டி தட்டு எடுத்துட்டு வாங்களா?
ஏன்னா வாங்க, என் கையில் கொடுங்க, நான் எடுத்துன்னு போய் வச்சுன்னு வரேன்.
சரி, எவ்வளோ தான் எடுத்துட்டு போய் வைப்பீங்க நீங்கள்? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
நானும் பிரிப்பேன். இதை பாருங்க, வாங்க பாருங்க, நானும் பிரிப்பேன். நம்ம பிரிப்போம் வாங்க.
இங்கே பாருங்க,
அவன் என்ன பிரிக்கிறா?
இங்கே பாருங்க. பெருசாக இருக்கிறது மட்டும் பறிப்பட்டோம்.
ஆ இது பெருசாக தான் இருக்குது.
இந்தாங்க அப்போ.
இந்த பாரு.
ஆ, அது சின்னது, அது வேண்டாம்.
ஆ அதெல்லாம் பெருசு தான். அதோ பெருசுக்குது பாரு.
இந்த பாருங்க. எங்க
ம்
நவருங்க ஒரு நிமிஷம். இது இப்படி தூக்கி பார்த்தா தான் தெரியும் எங்கே என்ன இருக்குது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, பெருசு பறிச்சிட்டான்.
ம் இதோ இருக்கா பாருங்க,
இந்த பாருங்க, இதுவா?
பிரிச்சிட்டா.
இது பெருசா?
வேணாம் வேணாம், இல்லை இல்லை, அதான் கீழே கீழே
இல்லை இல்லை, ஏற்கனவே ஒன்று பெருசு பார்த்து மட்டும். எங்க சின்னதுமா அது?
இதோ இருக்கான் பாரு.
இதுவா?
ம்
ஆமாம், பெருசு
முத்திட்டான்.
குத்திட்டான். அந்த பாருங்க.
ம் கொடுங்க,
இந்தாங்க, இதை வச்சுக்கோ. போய் வச்சுட்டு வந்துருங்க போங்க.
நம்ம போய் வச்சுட்டு வருவோம். அதுக்குள்ளே ஏதாவது பிரித்து வச்சுருப்போம்.
நான் அதுக்குள்ளே பறித்து வைக்கிறேன் வாங்க.
ஒழுங்கா செய், ஒழுங்கா செய் வேலை சொன்ன மாதிரி.
ஓகே ஓகே.
ம்
இருட்டிடுச்சு போலையே.
எந்த டப்பா பெரியா இருக்கான் இவன், டப்பா டப்பா பெரியா இருக்கான்.
பட்டு இதில் அவ்வளோதான் பட்டு.
தூக்கி வச்சுட்டு இப்படியே போவோம். இங்கிட்டு பாரு, இந்த நல்லா இருக்கான்.
ஆமாம்மா, அது சின்னது அதெல்லாம். இந்த பாருங்க, மாத்திரை பறிச்சுட்டு நான்.
ஓ இல்லை இல்லை,
எது இதுவா?
ஆ பூச்சி வச்சுக்குது.
சரி, பூச்சி அடிச்சிச்சுன்னா பறிச்சிடலாம். இதெல்லாம் இருக்கட்டும்ங்க, 2 நாள் கழித்து பறிச்சுக்கலாம்.
ம் ஓகே,
எல்லாத்தையும் பறித்து என்ன பண்ணுறது? இந்த பாருங்க.
வாங்க வாங்க. பாவக்காய் பாவக்காய்
இல்லை இல்லை, அந்த கத்திரிக்காய் அங்கெல்லாம் இருக்குல்ல, அந்த செடியெல்லாம் பறிச்சுட்டு வந்துடலாம்.
பாக்கற காயும் பிரிச்சிருங்க.
பறிச்சிருவா பாவக்காவையும்.
ஆ இருக்கிறது 3 தான்.
சரி, அது சின்னதாக இருக்குது, அது இருக்கட்டும். 2 மட்டும் பறிச்சிடலாம்.
ம்
ம் சரி,
அவ்வளோதான்.
ஏன் இந்த கத்திரிக்காய் பறிக்கல?
எந்த கத்திரிக்காய்? இதோ இதுவா?
ம்.
பறிச்சுட்டேன். கண்ணு தெரிய மாட்டேதுங்க எனக்கு, வேற பொழுது போகும்.
ஆமாம்.
இங்கே இதில் ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
பேட்மேன் நிறையா இருக்குதுங்க.
இதில் கொத்து கொத்தா இருக்கு பாருங்களேன்.
ஆ
பாருங்களாங்க எவ்வளோ கொத்து கொத்தா இருக்குன்னு. ஓ, பார்க்கவே அழகாக இருக்குல்ல.
வெட்டு பறிச்சு.
இது பறிச்சிடலாங்க, ஒரு மாதிரி பூச்சா இருக்கு.
ஆமாம்.
இதை பாருங்க. ஐயோ பூச்சி தான்.
ம்.
ஏன் பார்ப்போம், பூச்சி ஏதாவது உள்ளே இருக்கா? ஆமாம், தூக்கி போட்டுடலாமா? இதை வேண்டாம், கோழிக்கா தூக்கி போட்டுடலாம்.
அதுக்காக கோழி வச்சிடலாம். சரி வேணாம், தூக்கி போட்டு.
ம், அடுத்து வேறு ஏதாவது இருக்கா இதில்?
இருக்கா அந்தாண்ட இருக்கிறான். இவ்வளோ பெருசு பாருங்க.
எங்கே எங்கம்மா?
இதோ.
ஆ பறிக்கவா?
ம்.
வேறு ஏதாவது? வேறு எதுவும் இல்லைல்ல?
ம்.
சரி, அடுத்தது போகலாம்.
இவ்வளோ பெருசு.
கொச்சுச்சோறுனாங்க இது இவ்வளோ பெருசாகிடு. ஆனால் பிஞ்சாக இருக்குது. இங்கே பாருங்க, அம்மாங்கிறதுக்கு பாருங்க, பிஞ்சு தான்.
ம். ம்.
ஆனால் அப்போ இவ்வளோ பெருசு வருமோ?
இன்னும் நீட்டாக வரும்ல.
ஐயோ, நான் வேறு பறிச்சிட்டேனே. சரி, அடுத்த காயை விட்டுருவோம். அப்போ இப்போ இது இருக்குது, இதோ இருக்குது, பிஞ்சு இருக்குது.
அடுத்து வேறு ஏதாவது இருக்கா? இலையை ஒதுக்கிட்டு பாரு. ம்.
இதோ ஒரு காய் இருக்குது, பிஞ்சு தான் இருக்கட்டும்.
ஆ ஓகே.
அடுத்த தடவை பறிச்சுக்கலாம். அதில் ஏதாவது இருக்கா? நான் பாரு.
இது இருக்கானே.
எங்கே?
இதோ.
இதெல்லாம் இப்போ வச்ச செடி தாங்க, அதுக்குள்ளே வந்துருச்சோ?
ம்.
ஓ சூப்பரு, ஏதோ இருக்குது. பறிச்சிடவா?
பெரிங்க பெரிங்க.
இதுவுமே பூச்சி வச்சிருக்கு.
ம்.
சரி, அங்கே போயிட்டு கட் பண்ணிக்கலாம்.
வைங்க. யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாத தான் தூக்கி போடணும்.
ஆமாம், பாதி போட்டுக்கலாம், தூக்கி போட்டுடலாம். வேணாண்ணா. வேறு ஏதாவது எங்கேயாவது இருக்கா பாருங்க. இதோ.
இது மருந்தே அடிக்காத காய்கறி எல்லாம்.
ஆமாம், பூச்சி இருக்க தான் செய்யும்.
ம்.
ஒரு மருந்து கூட நம்ம போட்டது இல்லைங்க.
ம்.
ஆ, அவ்வளோதான் இதில். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வாங்க அந்த காய்.
வாங்கோ அடுத்த கத்திரிக்காய்க்கு போவோம். எங்கே இவன்? இதோ இருக்கான் அவன்.
இதோ வேறு
இதோ பெருக்கிறா பாருங்க. இருட்டி போச்சு, சரியாக தெரிய மாட்டேங்குது.
லைட்டு போட்டுக்கோங்க. ம்,
உன் கண்ணன்னு சொல்கிறேன்.
ஏன் கண்ணா
ம்.
சரிங்களா? ஒழுங்காகவே வீடியோவே எடுக்கவே இல்லைங்க. ஒழுங்காகவே செடியெல்லாம் அவசர அவசரமாக பறிக்க மாதிரி இருக்குது இல்லைங்க.
ஆமாங்க. ம்.
ம், போட்டுக்கோ.
பார்த்து பார்த்து ஊந்துற போகிற.
எங்கே காய் இருக்குது என்னன்னே தெரியல. எங்கே பார்த்தாலும் வெயிட்டாக இருக்குது, பிஞ்சு நிறையா இருக்குங்க.
எல்லாம் பிஞ்சு தான் இருக்குது. ம்.
சரி, காயை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்.
இல்லை இல்லை, இந்தாண்டா இருக்கு பாரு.
வரேன் வரேன். இதோ தான் இருக்குது.
இந்தாண்டா. ம்.
அவ்வளோதானா?
பூச்சி வச்சிருச்சு பாரு இது.
ஆமாம், ஃபுல்லாக பூச்சி வச்சு.
இதோ பாரு. இதோ இதில். இதோ கத்திரி.
எங்கே? இதுலையா?
ஆ இதோ.
குட்டிலையா? ஐயோ இங்கே பாருங்க.
ம்.
அன்றைக்கி தானே இது வேப்பெண்ணெய் அடிச்சு விட்டீங்க.
ஆமாம்.
வேப்பெண்ணெய் அடிச்சு விட்டு தண்ணி அடிச்சு, அது எப்படி அடிச்சிருக்கு பாருங்க.
இந்தாண்ட போய் அந்தாண்ட வந்துருக்குது. இல்லை இந்த பாரு.
வேறு ஏதாவது கத்திரி இருக்குங்களா? அவ்வளோதானா?
இப்படி பார்த்தா அந்தாண்ட தெரியும்.
வாங்க வாங்க வாங்க. அடுத்து தக்காளி ரெண்டு இருக்கும், அதை பறிச்சுட்டு கிளம்பிடலாம்.
ஐ மழை வருது.
வாங்க வாங்க வாங்க. பட்டுமா வாங்க
தெரிகிறதா? அவளே தெரிவா இதில்.
வாங்க. வெண்டைக்காய் வேறு பாருங்க, ஓடிங்க ஓடிங்க. வெண்டைக்காய் பாருங்க, பறிச்சிடலாம். மழை வருது, அதுக்கு தான் ஓடிடலாம் சீக்கிரமா.
பெரிங்க பெரிங்க,
பாருங்க, டைம் ஆயிடுச்சு.
ஓடிடலாம் ஓடிடலாம்.
இதை போட்டுக்கிறீங்களா?
ம் வைங்க.
ஆ, வெண்டைக்காய் வேறு எங்கேயாவது இருக்கா? வெண்டைக்காய் பிஞ்சு
இந்த பார்த்தீங்களா, அழகாக இருக்குது.
சொத்தை
கடுகு செடி இது மஞ்சளாக தெரியுது பாருங்க. பூ
இல்லை, எதுவும் இல்லைல்ல வெண்டைக்காய்.
இல்லை,
வேறு வெண்டை செடி ஏதாவது இருக்குங்களா? வாங்க, இந்த பாருங்க. ஐயோ, இதில் ஒரு வெண்டை முத்தியே போயிடுச்சுங்க. பறிச்சிடலாம்.
விட்ருங்க விட்ருங்க.
இல்லை பறிச்சிடலாம், ஓரளவுக்கு ஓகே தான்.
இல்லைண்ணா ஓகே.
வாங்க அடுத்த வெண்டைக்காய் பார்ப்போம்.
வேறு இதிலே வெண்டைக்காய்,
இதில் எதுவும் இல்லைங்க வெண்டைக்காய்.
சுண்டைக்காய்.
இல்லை, அங்கே போங்க. அந்த வெண்டைக்காயில் இருக்கான்னு பார்ப்போம்.
இந்த ஒருத்தன் இருக்கான் பாருங்க.
இருக்கானா? பறிச்சிடலாமாண்ணா?
ம் கையை பார்த்துங்க.
ம், வேறு எங்கேயாவது தெரியலல்ல.
இல்லை, வேறு தான்
சரி, அதில் பாருங்க இருக்கான்னு.
அது இல்லை, எல்லாம் முத்துனது மட்டும்தான் இருக்குது.
இல்லையா? சரி, தக்காளி பறிச்சிடலாமா? இது கம்மிங்க.
தக்காளி.
தக்காளி பறிச்சிடலாம், ஏன்னா வீணாக போகுது தக்காளி எல்லாமே. இதை பாருங்க, வாங்க, வீணாக போயிடுச்சு பாருங்க.
ம்
அதில் போட்டுடலாம். இது ரெண்டும் நல்லாயிருக்கு, வச்சிடலாம்.
ம்
அது இது பாருங்க, இந்த தக்காளிலாம் வீணாக போயிடுச்சு பாருங்க. இப்படி போட்டுற வேண்டியதான்.
அவ்வளோதான்.
இந்த தக்காளி செடியில் காமிங்க, எல்லாம் வீணாக போகுது. ஐயோ, இது பாருங்க வீணாக போயிடுச்சு. ஏற்கனவே அதில் போட்டு வச்சிருக்கேன்.
இதோ இதோ இந்தாண்டவா.
எங்க பறிச்சிடலாம், ஏன்னா மழை பெய்யறதுக்கு வீணாக போகுது.
இதோ. ம் கீழே ஒருத்தன் இருக்கான்.
இதையும் பறிச்சிடலாம். ம், ஆமாம். எதுங்க?
இதோ.
ஓகேயா?
ம்
ஆ, நல்லா தான் இருக்குது.
ம்
இருங்க வரேன். இந்த பாருங்க, வீணாக போயிடுச்சு. அதில் போட்டுடலாம் அதை.
ம்
ம், அங்கே தக்காளி செடி இருந்தது, அதில் பழம் இருந்த மாதிரி இருக்குது. வாங்க,
வாங்க போகலாம். தக்காளி வந்துச்சே.
என்னாச்சு? சரி வாங்க பார்த்துவோம். இங்கே வாங்க, இந்த ஒரு தக்காளி செடி இதை பறிச்சிருவா.
ம் ம்
இந்த வரேன். ம், இந்த இது கொடி பீன்ஸு பறிக்கணுமேங்க. மணி வேறு ஆயிடுச்சு, அதுக்கு தான் வேக வேகமாக பறிச்சுமே டைமே பத்த மாட்டேங்குது.
இப்போ நான் பிரிக்கிறேன் குட்டி பீன்ஸை. ஐயோ கொசுக்கடியாக இருந்துச்சு.
இங்கே பாருங்களேன் எப்படி கொத்தி வச்சிருக்குன்னு எல்லாத்தையும். கொடி பீன்ஸு தெரியுதுங்களா? பறிக்கலாமா? நீங்கள் பறிக்கிறீங்களா?
நவருங்க.
ம்,
இந்த பாருங்க, இது வந்து விதைக்கி, இது பிஞ்சாக இருக்குது. இதோ ஒரு பாருங்க, சும்மா கொத்து கொத்தா.
இது விதைக்கி விட்டுடலாமா? பட்டு இங்கே பாருங்களேன், பட்டு இங்கே காமிங்களேன்.
இதோ
இந்த பாருங்க உள்ளக்கா எவ்வளோ இருக்குன்னு.
இங்கே பாரு, இங்கே பாரு.
எங்க? ஆ, பறிங்க பறிங்க. நான் இங்கே இருக்கிறதெல்லாம் பறிக்கிறேன்.
பிரிக்கிறீங்களா?
ஆமாம், டைம் ஆயிடுச்சு, மழை வேறு பெய்யுது. பறிச்சிடலாம்,
ஓகே.
டைம் ஆகுது. எப்பயுமே காய்கறி பறிக்க வந்தாலே அவசர அவசரமாக பறிக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்க?
ஆமாம்,
மழை தூறுது. பட்டு இந்த இங்கே கீழே கொஞ்சம் அடிங்க, தெரியுதான்னு பார்ப்போம்.
இங்கே பாருங்க.
என்னடா நம்ம இருட்டிலையும் கண்ணு தெரியுது, பவர் வந்துருச்சு போல.
கண்ணாடி போட்டிருக்கீங்களா?
இல்லையே.
இல்லையா? தெரியுதா உங்களுக்கு?
ம்
ம் இல்லைங்க. இதில் அங்கே மேலே பாருங்க, எதுவும் இல்லையா?
இல்லை.
அதில் பாருங்க, அந்த அந்த செடியில் எனக்கு தெரிஞ்சு இதில் இருக்கணுமே. இங்கே இங்கே பாருங்க, இங்கே காமிங்க.
இல்லை
ம்
இல்லை இல்லை, இவன் கொலை.
கொடி எல்லாம் அதான் ஏறி இருக்கு. சரி வாங்க அங்கே போகலாம். இங்கே பாருங்க, இதில் இருக்காமங்க நிறைய தெரியுதுங்களா? இங்க வாங்க, லைட் அடிங்க. இது வந்து பிஞ்சு, இது இருக்கட்டும், வேண்டாம்.
ஆ, இந்த
முத்தனை தான் பாருங்க, பிஞ்சு பறிச்சு வேஸ்ட்டு தான்.
இந்த ஒரு பாருங்க,
ம் அது பாருங்க, மேலே பாருங்களேன், மேலே பாருங்களேன் எவ்வளோன்னு.
குட்டி பையன் முத்திட்டான். ஆமாம், இந்த பாருங்க,
அங்கே காமிங்க.
அந்த பாருங்க, தெரியுதா?
ஆ நல்லா தெரியுதுங்க.
என்னங்க கையில் பிடிங்க.
ம் ம்
யாரா அவன்?
பார்த்து ஏதாவது இருக்க போகுது.
ஆ
அதுக்கு பின்னாடி பாருங்களேன், அதுக்கு பின்னாடி நிறைய இருக்கு.
ம் பாருங்க,
ம் பார்த்து பொறுமையாகவே பாருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே பாருங்க, பாம்பு மாதிரி தொங்குது.
என்ன சத்தம் அது?
பாம்பு,
அது பின்னாடி கூட ஒன்று இருக்குது மஞ்சள் சைடில்.
ஸ்னேக் ஸ்னேக் தெரியுமா? என்னங்க இவனையும் பிரிச்சிரும்.
அதுக்கு மேலே இருக்கிறது பாருங்க, அதுக்கு பின்னாடி ஒன்று இருக்குது.
அப்புறம் அந்த இவனையும் பிரிச்சிரும். பாருங்க,
இது கொடியை ஒழுங்காக நம்ம எடுத்து விட்டாதாங்க நமக்கு தெரியும் எங்கே என்ன இருக்குன்னு. ஏன்னா எல்லாமே பச்சை கலரில் இருக்கு, ஒன்று தெரிய மாட்டேங்குது.
ஆமாம், இதோ பாருங்க, பிரிச்சாச்சு. இன்னும் ஒருத்தன் இருக்கான். நவருங்க நவருங்க.
ம் இருக்கணும்.
இதோ ஒருத்தன் தொங்கிட்டாங்கிறான் பாதியிலே.
ம் வேகமாக பேசு.
யாப்பா, ஈவினிங் பிரிச்சாச்சு.
வந்துருச்சு வந்துருச்சு, மழை வந்துருச்சு. கட்டுங்க.
அந்த வேலை வந்துக்கினே இருக்கான்.
ஆமாம், வேறு ஏதாவது இல்லை கொடி பாருங்க. இல்லை காலைல கூட பறிச்சுக்கலாம் வந்து இன்னொரு தடவை கூட சாயந்தரம் ஆயிடுச்சு.
நம்ம தான் ஃபோன் பண்ணி சொல்லி நிறுத்தி வச்சுருக்கோம் மழையை.
ம் ம் சரி வாங்க வாங்க, இதை காமிச்சிருங்க.
ம்
முடக்கத்தான் கீரையா? இதை பாருங்க, இதுதான் முடக்கத்தான் கீரை, தெரியுதுங்களா? இது வந்துட்டு முடக்கத்தான் கீரை. இதை வந்துட்டு பறித்து அரைச்சி நம்ம துவையலும் செய்யலாம். அப்புறம் வந்துட்டு இது தோசை மாவுலேயும் அரைச்சி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, இது ஓ பிஞ்சு. இந்த சைடு வாங்க, ஏதாவது தெரியுதா பார்ப்போம். இதுலேயும் இருக்குமே, இல்லையோ?
இல்லை,
சரி வாங்க, அவ்வளோதானா? வேறு எதுவும் இல்லைல்ல?
அவ்வளவுதான்.
ம் வாங்க வாங்க வாங்க. கத்திரிக்காய் எடுத்துட்டு வாங்க. அங்கே இருக்கிற கத்திரிக்காய் எடுத்துட்டு வரல.
பாருங்க, இன்னைக்கு வந்துட்டு 2 தட்டு மிளகா, 2 தட்டு கத்திரிக்காய். இது வந்து நீட்டு கத்திரிக்காய், இது குண்டு கத்திரிக்காய். அது இல்லாமல் நீட்டு பீன்ஸு, பாவக்காய், தக்காளி, வெண்டைக்காய், இன்னும் கீரைலாம் இருக்குங்க. டைம் ஆயிடுச்சு, அதனால நம்மளால எதுவுமே பறிக்க முடியல. பாருங்க, இவ்வளவும் நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து இன்னைக்கு நம்ம பறிச்சோங்க. டைம் ஆனதுனால இருட்டிடுச்சு, அதனால அங்கே சரியாக வீடியோ எடுக்க முடியல. இப்போ பாருங்க, ரெண்டு தட்டு வந்து கத்திரிக்காய் கிடச்சிருக்கு. ஒரு தட்டு வந்து நீட்டு கத்திரிக்காய், இன்னொரு தட்டு வந்து குண்டு கத்திரிக்காய். 2 தட்டு வந்து பச்சை மிளகா வந்து பழுத்த மிளகா கிடச்சிருக்கு. இது வந்து நீட்டு பீன்ஸு, அப்புறம் வெண்டைக்காய், பாகக்காய், அப்புறம் தக்காளிங்க. இவ்வளவும் இன்னைக்கு பறிச்சோம்னா கீரைலாம் இருக்குங்க, நம்ம எதுவுமே பறிக்க முடியல. அப்புறம் இதுங்க இது வேற இருக்குது, அவரைக்காய் வேற. எதுவுமே பறிக்க முடியலைங்க. டைம் ஆனதுனால நாங்கள் உள்ளே வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் அதை காமிக்கிறேன்.
என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணால் தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you. Bye.